நூறு நாள் வேலை திட்டத்தில் மாற்றம் செய்த மத்திய அரசை கண்டித்து கருங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு சமீப காலத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அதன் அடிப்படையில் நூறு நாள் வேலை நாட்கள் என்பதை நூற்றி இருபத்தைந்து நாட்கள் என்று மாற்றம் செய்துள்ளது. மேலும் மானிய தொகையில் மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் வழங்கிட வேண்டும் என்ற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது. மேலும் விவசாய பணி நடைபெறும் காலங்களில் நூறு நாள் வேலை பணி நிறுத்தப்படும் என்றும், நூறு நாள் வேலை பணியில் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மனித நாட்களுக்கு மற்றும் இயந்திரத்தை வைத்து வேலை செய்யும் முறையை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதை எதிர்த்து மத்திய அரசு கொண்டு வந்த ஆணை நகலை கிழித்து எறிந்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பியும் போராட்டம் செய்தனர்.
கொடுப்போம்.
வருகின்ற தேர்தலில்
வருகின்ற தேர்தலை
பதிலடி கொடுப்போம், பதிலடி கொடுப்போம்.
பதிலடி கொடுப்போம்.
குனிய மாட்டோம், குனிய மாட்டோம்.
குனிய மாட்டோம், குனிய மாட்டோம்.
கொட்ட கொட்ட குனிய மாட்டோம்.
கொட்ட கொட்ட குனிய மாட்டோம்.
கொட்ட கொட்ட.